நமது ஆண்டவரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தினாலே அனைவருக்கும் அன்பின் வாழ்த்துக்கள். இந்த நாளிலும் இந்த நாளுக்குரிய வசனத்தை வாசிப்போம். அப்போஸ்தலர் நடபடிகள் பத்தாம் அதிகாரம் முப்பத்தி எட்டாம் வசனம். அப்போஸ்தலர் நடபடிகள் பத்தாம் அதிகாரம் முப்பத்தி எட்டாம் வசனம். நசரேயனாகிய இயேசுவை தேவன் பரிசுத்த ஆவியினாலும் வல்லமையினாலும் அபிஷேகம் பண்ணினார். தேவன் அவருடனே கூட இருந்தபடினாலே அவர் நன்மை செய்கிறவராயும் பிசாசின் வல்லமையில் அகப்பட்ட யாவரையும் குணமாக்குகிறவராயும் சுற்றி திரிந்தார். அப்போஸ்தலர் பத்து முப்பத்தி எட்டு. நசரேயனாகிய இயேசுவை தேவன் பரிசுத்த ஆவியினாலும் வல்லமையினாலும் அபிஷேகம் பண்ணினார். தேவன் அவருடனே கூட இருந்தபடியினாலே அவர் நன்மை செய்கிறவராயும் பிசாசின் வல்லமையில் அகப்பட்ட யாவரையும் குணமாக்குகிறவராயும் சுற்றி திரிந்தார். ஆண்டவராகிய இயேசு நன்மை செய்கிறவராக சுற்றித் திரிந்தார். ஆண்டவராகிய இயேசு இந்த பூமியிலே வசித்த நாட்களிலே அவர் சென்ற இடங்களிலெல்லாம் நன்மை செய்கிறவராகவே சுற்றித் திரிந்தார் என்று வேதம் சொல்கிறது. சங்கீதம் இருபத்தி ஐந்து எட்டுல வாசிக்கிறோம், கர்த்தர் நல்லவரும் உத்தமருமாயும் இருக்கிறார், ஆகையால் பாவிகளுக்கு வழியை தெரிவிக்கிறார். சங்கீதம் இருபத்தி ஐந்து எட்டு, கர்த்தர் நல்லவரும் உத்தமருமாயும் இருக்கிறார், ஆகையால் பாவிகளுக்கு வழியை தெரிவிக்கிறார். நம்முடைய தேவனாகிய கர்த்தர் நல்லவராக இருக்கிறார், உத்தமராக இருக்கிறார், பாவிகளுக்கும் வழியை தெரிவிக்கும்படியாய் நன்மை செய்கிறவராக இருக்கிறார். சங்கீதம் முப்பத்தி நான்கு எட்டுலையும் வாசிக்கிறோம், கர்த்தர் நல்லவர் என்பதை ருசித்து பாருங்கள், அவர் மேல் நம்பிக்கையாக இருக்கிற மனுஷன் பாக்கியவான். கர்த்தர் நல்லவர் என்பதை ருசித்து பாருங்கள், அவர் மேல் நம்பிக்கையாக இருக்கிற மனுஷன் பாக்கியவான். அதனால தான் சங்கீதம் நூற்று மூன்று ஐந்துலையும் வாசிக்கிறோம், அவர் நன்மையால் நம்முடைய வாயை திருப்தியாக்குகிறவராயிருக்கிறார். நன்மையினாலே நம்முடைய வாயை திருப்தியாக்குகிற ஒரு நல்ல தேவன் நம்முடைய தேவன். அவர் நன்மை செய்கிறவராக இருந்தது போல நாமும் இந்த பூமியில நன்மை செய்கிறவர்களாக அவரை போல வாழ நம்மை அர்ப்பணிப்போம். நம்முடைய ஆண்டவர் நல்லவர், நன்மை செய்கிறவர். நாமும் அவருடைய வழிகளை பின்பற்றுவோம். இந்த பூமியில நன்மை செய்ய திராணி இருக்கும்பொழுது அதை செய்யத்தக்கவர்களுக்கு செய்யாமல் இராதுன்னு வேதம் சொல்லுது. எனவே ஆண்டவருடைய அடிசுவடுகளை பின்பற்றும்படியாய், அவரை பின்பற்றி நடக்கும்படியாய், அவரை போல அவருடைய சாயலை வெளிப்படுத்துவோம். அவர் நன்மை செய்கிறவராய் சுற்றித்திருந்தார். நாமும் அவருடைய அவரை போல நன்மை செய்கிறவர்களாய் சுற்றி கர்த்தருடைய நாமத்தை நாம் மகிமைப்படுத்துவோம். கண்களை மூடி நாம் ஜெபிக்கலாம். அன்பின் பிதாவே, அருமையான காலை பொழுதுக்காய் ஸ்தோத்திரிக்கிறோம். நீர் எங்களுக்கு கொடுத்த புதிய நாளுக்காய் நன்றி. நீர் செய்த எல்லா நன்மைகளுக்காக உம்மை ஸ்தோத்திரிக்கிறோம், நன்றி செலுத்துகிற ஐயா. இந்த நாளிலும் இந்த ஜெபத்திலே பங்கு பெறுகிற நம்முடைய பிள்ளைகள் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிங்க. நாங்கள் உம்மை போல நன்மை செய்கிறவர்களாய் இந்த பூமியில ஆண்டவரே நல்ல கனி கொடுக்க எங்களுக்கு உதவி செய்யுங்க. ஆண்டவர் நற்கிரிகளை செய்வதிலே நன்மை செய்வதிலே நாங்கள் சோர்ந்து போகாமல் செயல்பட எங்களை பலப்படுத்துங்கப்பா. உம்மை ஸ்தோத்திரிக்கிறோம். இந்த ஜெப வேளையிலும் தகப்பனே எங்கள் தமிழ்நாட்டில் உள்ள மதுரை மாவட்டத்திற்காக ஜெபிக்கிறோம். மதுரை மாவட்ட மக்களை நாங்கள் ஆசீர்வதிக்கிறோம். மதுரை மாவட்டத்தில் சபைகளை நாங்கள் ஆசீர்வதிக்கிறோம். ஆண்டவரே சபை ஊழியங்களை கர்த்தர் ஆசீர்வதிங்க. ஊழியக்காரர்களை வல்லமையாய் பயன்படுத்துங்க. ஊழியக்காரர்களுக்கு விரோதம் எழும்புற ஒரு ஆயுதமும் வாய்க்காதே போகட்டும் ஐயா. தொடர்ந்து மதுரை மாவட்டத்தில் இன்னும் எந்தெந்த பகுதியில சபைகள் இல்லாமல் இருக்கிறதோ, எந்தெந்த கிராமங்களிலே சபைகள் இல்லாமல் இருக்கிறதோ அங்கெல்லாம் புதிய சபைகள் ஸ்தாபிக்கப்பட கர்த்தர் உதவி செய்வீராக. ஆட்களை எழுப்புவீராக தகப்பனே. உம்மை ஸ்தோத்திரிக்கிறோம், நன்றியோடு உம்மை துதிக்கிறையா. தொடர்ந்து ஆண்டவரே ராஜஸ்தான் மாநில மக்களுக்காகவும் நாங்கள் வேண்டிக் கொள்கிறோம். இந்த காலவெளியில ராஜஸ்தான் மாநில மக்களை கர்த்தர் ஆசீர்வதிப்பீராக. அங்குள்ள சபைகளை கர்த்தர் ஆசீர்வதிப்பீராக. அங்குள்ள ஊழியர்களை வல்லமையாய் பயன்படுத்துவீராக. இன்னும் ராஜஸ்தான் மாநிலத்தில் எங்கெல்லாம் சபைகள் ஸ்தாபிக்கப்பட வேண்டியதோ அங்கெல்லாம் சபைகள் ஸ்தாபிக்கப்பட, எல்லா கிராமங்களிலும் ஆண்டவரே புதிய சபைகள் ஸ்தாபிக்கப்பட ஆண்டவர் கிரியை செய்வீராக. தொடர்ந்து சீனா தேசத்துக்காக நாங்கள் செபிக்கிறோம். சீனா தேசத்தை கர்த்தர் ஆசீர்வதிங்க ஆண்டவரே. தொடர்ந்து ஒரு பெரிய எழுப்புதல் அந்த பகுதியில் உண்டாகட்டும். பலவிதமான நெருக்கத்தின் மத்தியிலே உபத்திரவத்தின் மத்தியிலே இருக்க சபைகள் ஆண்டவரே உம்மால் பாதுகாக்கப்பட, உம்முடைய பிள்ளைகள் உம்மால் பாதுகாக்கப்பட உதவி செய்யுங்கப்பா. ஆண்டவர் சீன தேசத்தில் ஊழியர் செய்கிற ஊழியக்காரர்களை ரத்தத்தின் அடியில மூடி மறைத்துக் கொள்ளும். அவர்களுக்கு விரோதமாக ஒரு ஆயுதமும் வாய்க்காதே போட்டையா. இன்னும் சீனாவிலே கர்த்தாவே ஆண்டவரே இன்னும் புதிய சபைகள் ஸ்தாபிக்கப்பட கிருபை தாங்க. எந்தெந்த பகுதியிலே எந்தெந்த ஆண்டவர் ஆண்டவர் கிராமங்களிலே நகரங்களிலே சபைகள் ஸ்தாபிக்க வேண்டியிருக்கிறதோ எல்லாம் புதிய சபைகள் ஸ்தாபிக்க உதவி செய்யுங்கப்பா. இந்த நாளிலே மதுரை மாவட்டத்திற்காகவும் ராஜஸ்தான் மாநிலத்திற்காகவும் சீன தேசத்துக்காகவும் நாங்கள் ஒரு மனதோடு ஜெபிக்கிறோம். ஒரு பெரிய மறுரூபத்தை, ஒரு பெரிய எழுப்புதலை கட்டளையிட முடியாது நாங்கள் ஜெபிக்கிறையா. குறிப்பா இந்த நாளிலும் இந்த ஜெபத்திலே பங்கு பெறுகிற நம்முடைய பிள்ளைகள் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிங்க. ஒவ்வொரு குடும்பங்களையும் கர்த்தர் ஆசீர்வதிங்க. எல்லா தீமைக்கு விலக்கி மீட்டு காத்துக்கொள்ளுங்க. எல்லா துதியும் நாங்கள் உமக்கே ஏறெடுக்கிறோம். இயேசு ரட்சகர் நாமத்தில் வேண்டுகிறோம் எங்கள் நல்ல பிதாவே, ஆமென். God bless you.